அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய பேர் மணிகண்டன். நான் அன்னூர் பகுதியிலேருந்து. இன்றைக்கி வந்து நம்ம நாமக்கல் மாவட்டம் நாமகிரிப்பேட்டையில் இருக்கிறேங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நாட்டு வெரைட்டி பாக்கு வச்சுருக்காரு மிஸ்டர் செந்தில் சார். அவருடைய தோட்டம், கோழி பண்ணை வச்சுருக்காருங்க. இவருடைய தோட்டத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா கடந்த ஒரு வருடமாக நம்மளுடைய BioFit பொருட்கள் பயன்படுத்திகிட்டு இருக்காரு. ஸோ செடி ஒருவருத்தனுடைய செடி வந்து பார்த்திங்கன்னா நல்லா தண்டு ஊக்கம் இருக்குங்க. பார்த்திங்கன்னா தெரியும், நல்லா தண்டு ஊக்கம், நல்லா வளர்ச்சி வந்திருக்கு. இந்த பாக்கு மரத்துக்கு நம்ம கொடுக்கும் பொழுது, சின்ன செடிகளுக்கு கொடுக்கும் பொழுதே பார்த்திங்கன்னா அந்த பப்பாளி செடிகளுக்கும் எடுத்துக்குது. இப்போ கடந்த ஒரு வருடமாக பயன்படுத்திகிட்டு இருக்காரு. அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய கோழி குப்பைகள் அனைத்துமே வந்து டீகம்போசர் பண்ணி நம்மளுடைய BioFit ப்ராடக்ட் கல்ச்சரை வச்சு டீகம்போசர் பண்ணி அதையும் ஊட்டமேட்டப்பட்ட தொழு உரமாக மாற்றிருக்காரு. இதை பயன்படுத்தக்கூடிய அனுபவத்தை நம்ம கேட்டுக்குவோம். இன்றைக்கி பார்த்திங்கன்னா இந்த நம்ம பகுதிக்கு விசிட் பண்ணுறதுக்காக கே கே வெங்கடசாமி ஐயா வந்திருக்காரு, Doctor Senguttuvan sir and Nirmal sir Pudupatti. So விவசாயி வந்து பார்த்திங்கன்னா திரு செந்தில் சார் அவர் வந்திருக்காருங்க. சார்கிட்ட வந்து சின்ன தகவல் மட்டும் நம்ம கேட்டுக்கலாம். சார், இது பயன்படுத்தக்கூடிய அனுபவம் உங்களுடைய சொல்லுங்கள் சார்.
சார், நான் நாமக்கல் மாவட்டம் ராசிபுரம் தாலுக்கு சீராப்பள்ளி கிராமம் சின்னக்காக்காரிங்க. பாக்கு வச்சு இது வந்து ஒரு வருஷம் ஆகுதுங்க. எனக்கு ஒரு 3 மாதம் கழித்து தான் இந்த மாதிரி வேப்பரப்ப இந்த நெட் சர்ப் மூலமாக இந்த மருந்து மெடிசன்லாம் கிடைக்கிறது எனக்கு தெரிஞ்சுதுங்க. இப்போ அதை ஊற்றுனதுலேருந்து இப்போ செடி வந்து நல்லா இது இல்லாமல் குலை இல்லாமல் நல்லா தரமாக வளர்ந்துருக்குங்க. இப்போ ஃபஸ்ட்டு வேப்பரப்பு 4 ml வீதமாக ஒவ்வொரு செடிக்கும் தண்ணி விட்டாங்க. அடுத்தது வந்து செட்டு தண்ணி கொடுத்தோங்க. செட்டு மூலமாக அது கொடுத்தோம். அப்புறம் இடையில வந்து ஸ்ட்ரிம்ரிச்சு பயோ 99
NPK
என் கொடுத்தோம். அது 3 செடி மேலே தெளித்தோங்க.
நல்லதுங்க.
தெளிச்சதுலேருந்து செடி நல்லா பச்சையாக, அதுக்கு முன்னே பழுப்பாக இருந்த செடி இப்போ வந்து நல்லா பச்சையாக க்ரீனாக நல்லா இருக்குங்க.
இது போக ஊடு பயிராக நீங்கள் உள்ள பண்ணிக்கிறீங்களே பப்பாளி?
பயன்படுத்துறது உங்களுக்கு திருப்தி இருக்குங்க.
ஊடு பயிராக பப்பாளி வச்சுருக்குங்க. அது கொஞ்சம் பொலைய போயிடுச்சு. இல்லைனாலும் இருக்கிற செடி நல்லா காய்ப்பு நல்லா நல்லா இருக்குங்க.
இப்போ நீங்கள் பாக்குக்கு கொடுத்துட்டு இருக்கிறத பப்பாளி எடுத்துட்டு அதுக்கு தனியாக பண்ணாத நல்லா ஒன்றா பண்ணுறீங்க.
இருக்கிற பப்பாளி இல்லை, ஒரே இதாக எல்லாத்துக்கும் மெடிசன் எல்லாம் தெளிக்கும் போது இது தெளிக்கும் போது அதுக்கும் தெளிச்சிக்கிட்டு இருக்குங்க.
சரி சார்,
கோழி குப்பைகள் நீங்கள் வந்து டீகம்போசர் பண்ணதான் சொன்னாங்க கல்ச்சர்.
கோழி குப்பை நம்ம கோழி பண்ணை இருக்குங்க.
சரி.
சரிங்க.
அதை வந்து அந்த எருவை அள்ளி போட்டு கல்ச்சர் போட்டு டீகம்போஸ்டுக்காக இப்போ ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கோங்க.
நம்மளுக்கு கறி கோழிங்களா மொட்டை கோழிங்களா?
முட்டை கோழிங்க.
முட்டை கோழிக்கு நீங்கள் நம்மளுடைய பெட்வெட் பயன்படுத்துகிறீங்களா?
ஆமாங்க,
கோழி கொடுக்கக்கூடிய ஊட்டச்சத்துக்கள் கொடுத்துட்ருக்கீங்களா?
ஆமாம். மெடிசன் அதுவும் கொடுத்துருக்கேன். அது ப்ரொடக்ஷன் கொஞ்சம் நல்லா இருக்குங்க.
அதில் உங்களுக்கு என்ன திருப்தி இருக்குங்க?
மார்ட்டாலிட்டி கொஞ்சம் கம்மி.
மாட்டு குவாலிட்டி கம்மியாக இருக்குது. அடுத்துங்க
இப்போ எக்கு சைஸ் கொஞ்சம் நல்லா இருக்குங்க. சைனிங்காக இருக்குங்க கொஞ்சம். இன்னும் வந்து அழுக்கு முட்டை கொஞ்சம் வரும். அதெல்லாம் இல்லாமல் கொஞ்சம் நல்லாயிருக்கும்.
நல்லா இருக்குது. எக்கு சைஸ் கொஞ்சம் பெருசாக இருக்குது, நல்லா குவாலிட்டியாக இருக்குது.
பெருசாக இருக்குது.
அந்த ஓடு வந்து நல்லா கெட்டியாக இருக்குங்களா?
குவாலிட்டி செல் குவாலிட்டி நல்லா இருக்குங்க.
ஓடு வந்து கெட்டியாக இருக்குங்களா? டேமேஜ் ஆகாமல்?
கெட்டியாக நல்லா இருக்குங்க.
வெயிட்டு கிராம் அதிகம் இருக்கும்.
கிராம் வந்து வெயிட் அதிகமாக இருந்திருக்குங்க.